Hello friends, welcome to information tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC இன்று முக்கிய செய்தி வந்து வெளியிட்டிருக்கு. ஸோ தேர்வுகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி தான், மிக முக்கிய அறிவிப்பு. எனவே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி செய்தி என்னன்னு தெரியும். ஸோ இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு எல்லோரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். TNPSC தொடர்பான தொடர் அப்டேட்டுக்கு நம்ம வாட்ஸ்அப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ TNPSC இன்று வெளியிட்டுள்ள அந்த முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, ஒருங்கிணைந்த குடிமை பணி தொகுதி இரண்டு மற்றும் தொகுதி இரண்டு ஏ பணிக்கான அறிவிக்கை எண் எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் அதன் பிற்சேர்க்கை தேர்வில் தேர்வர்கள் பெற்ற மதிப்பெண் மற்றும் தரவரிசை விவரங்கள் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிட்டுள்ள அறிவிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு இரண்டாம் கட்ட மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு இருபத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தில் வந்து நடைபெறப்போகுது அப்படின்ற தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மூலச்சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கலந்து கொள்ளப்பட்ட கூடிய தேர்வுகளுக்கு அழைப்பு பட்டியல் வந்து இணையதளத்தில் வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதற்கான நாள், நேரம் என அனைத்து விவரங்களுமே வந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ எனவே வந்து சரிபார்ப்பு கலந்தாய்வு அழைக்கப்படும் தேர்வுகளுக்கு அதற்கான விவரம் வந்து குறுஞ்செய்தி எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் மூலம் வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வுக்கான அழைப்பாணையை தனியே அஞ்சல் மூலம் அனுப்பப்படாது அப்படின்ற தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படும் அனைவரும் கலந்தாய்வுக்கு அனுமதிக்கப்பட்டு தேர்வு செய்யப்படுவார்கள் என்பதற்கான உறுதியளிக்க இயலாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, ஏற்கனவே குரூப் டூ எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு மீண்டும் அடுத்த கட்ட மூலச்சான்றிதழ் சரிபார்ப்புக்கு இரண்டாம் கட்ட அறிவிப்பு வந்து வெளியாகியுள்ளது. ஸோ இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தான். ஸோ இதில் யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆக போகிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த போன்ற தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.